நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வீட்டில் இருக்கக்கூடிய சகல விதமான தடைகள், பீடை, தரித்திரம், கெட்ட வேலைகள் செய்யக்கூடிய தீய சக்திகள் என எதுவாக இருந்தாலும் அது எல்லாவற்றையும் வீட்டை விட்டு ஓடச் செய்யக்கூடிய ஜீவஜோதி இலை பயன்பாடு பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த ஜீவஜோதி இலையை முறைப்படி இந்த மூலிகைக்கு பௌர்ணமி தினத்தில் காப்பு கட்டி மூலிகை செடிக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வாழைப்பழம், அவல், பொரிகடலை இவற்றுடன் தூய்மையான பன்னீரில் மஞ்சளை கலந்து விநாயகர் செய்து வைத்து வழிபாடு செய்த பிறகு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறிவிட்டு இந்த ஜீவஜோதி இலையை எடுத்து வந்து விளக்கு திரி போல திரித்து உங்கள் வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் பொழுது இந்த ஜீவஜோதி இலையை விளக்கிற்கு திரியாக நீங்கள் பயன்படுத்தி தீபம் ஏற்றினால் உங்கள் வீட்டில் நல்ல சக்திகளை ஆகர்ஷணம் செய்யக்கூடியது இந்த மூலிகை. இந்த மூலிகையை பயன்படுத்தி தீபம் ஏற்றக்கூடியவர்கள் கண்டிப்பாக மண் விளக்கில் மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றி ஜீவஜோதி இலை திரியை போட்டு தீபம் ஏற்றினால் போதும். நாம் முதலில் சொன்ன அனைத்து பிரச்சனைகளும், குறிப்பாக எதிர்மறை ஆற்றல் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் உங்கள் வீட்டை விட்டு ஓடிவிடும். இதை செய்வதற்கு அதிகமான பொருள் செலவும் ஆகாது. ஜீவஜோதி இலை கிடைக்க வாய்ப்புள்ள நபர்கள் இந்த முறையில் தீபம் ஏற்றி எதிர்மறை சக்திகள், துஷ்ட சக்திகளை விரட்டி வீட்டில் நல்ல சக்திகளை ஆகர்ஷணம் செய்ய உதவக்கூடிய இந்த மூலிகையை நமது காணொலியில் வந்துள்ள முறைப்படி எடுத்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். ஜீவஜோதி இலை கிடைக்க வாய்ப்புள்ள நபர்கள் நமது காணொலியில் வந்துள்ள முறைப்படி அந்த மூலிகையிலிருந்து இலைகளை எடுத்து பயன்படுத்தி தீபமேற்றி உங்கள் வாழ்வில் நல்ல பலன்களை பெறுங்கள். ஜீவஜோதி இலை கிடைக்க வாய்ப்பு இல்லாத நபர்கள் மட்டும் உங்களுக்கு ஜீவஜோதி இலை தீபமேற்றும் திரி தேவைப்பட்டால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இது ஆகர்ஷண மூலிகைகளில் ஒன்றாக இருப்பதனால் அதிகபட்சமாக உங்கள் வீட்டில் நல்ல சக்திகளை மட்டுமே ஆகர்ஷணம் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தது இந்த ஜீவஜோதி இலை. இதை பயன்படுத்தி நீங்கள் வாரத்தில் இருமுறையோ அல்லது தினமோ விளக்கு ஏற்றும் பொழுது உங்கள் வீட்டில் உங்கள் வாழ்வில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் வெகு சீக்கிரமாக விலகிவிடும்.
நல்ல பலன்கள் உங்களுக்கு விரைவாக கிடைக்க உதவக்கூடிய இந்த மூலிகை பற்றிய காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.